பனங்குடி பார்த்தீங்கன்னா அவங்க பனங்குடி தளபதி பிரபாகரன் அந்த அண்ணா நினைவாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியில் எல்லாரும் 50 பேருக்கு வடை பாயசத்தோட அன்னதானம் பண்ணுறாங்க. அவங்க ஊர் பார்த்தீங்கன்னா பனங்குடி. அந்த அண்ணா நீங்கள் லைவில் பார்த்துருக்கீங்க, அந்த அண்ணா இறந்துட்டாங்க, 3 மாதம் ஆகுது. அவங்க நினைவாக அவங்க ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 50 பேருக்கு வடை பாயசத்தோட முதியோர்களுக்கெல்லாம் அன்னதானம் பண்ணுறாங்க. ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு புக்கிங்கில் இருந்ததுனால அன்னைக்கு வெறும் கேக் பாக்ஸ் வாங்கி கொடுத்தாங்க 50 பேருக்கு. இன்னைக்கு புக்கிங் இல்லைன்னா இன்னைக்கு பண்ணிங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈதல் பசி தீர்ப்பதை கான்டாக்ட் பண்ணி அன்னைக்கே புக் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முதியோர்களுக்கு 50 பேருக்கு வடை பாயசத்தோட அன்னதானம் பண்ணுறாங்க. திருவாரூர் ஈதல் பசி தீர்ப்போம். அதான் இந்த பக்கம் வாங்க நண்பர்களே. என்னைக்காவது ஒரு நாள் அன்னதானம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க நண்பர்களே. முதியோர்களுக்கு 50 பேருக்கு 2 வருஷ காலமாக ஈதல் பசி தீர்ப்பத்திலேருந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் சாப்பாடு கொடுத்துட்ருக்கோம். உங்களோட அன்னதானமும் இங்கே இருக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் நீங்களும் அன்னதானம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க.
என் கையில இருந்து கொடுக்காதீங்கம்மா. அவங்க தான் கையில கொடுக்குறாங்க. அப்புறம் என்ன? வர்றவங்கெல்லாம் என் கையில.
என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் அன்னதானம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க நண்பர்களே. அன்னதானங்கிறது ஒருத்தவங்களால பண்ண முடியாது. பார்த்தீங்கன்னா ஈதல் பசி தீர்ப்போம் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து அவங்கவுங்களால முடிஞ்சதுனால தான் இந்த 2 வருஷ காலமாக எங்களால் பண்ண முடிஞ்சது. இப்போ நிறையா நண்பர்கள் லைவாக பார்க்குறாங்க. நாங்கள் ஒரு நாள் அன்னதானம் தரோம்னு சொல்லி அவங்க எடுத்து கொடுக்குறாங்க, அன்னதானம் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷம். 50 பேருக்கு சாப்பாடு கொடுக்குறது சாதாரண விஷயம் கிடையாது நண்பர்களே. இவங்கெல்லாம் திருப்தியாக சாப்பிட்றாங்கன்னா அதுக்கு நீங்களும் ஒரு காரணம். நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் அன்னதானம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, ஷேர் பண்ணுங்க. யாராவது பார்த்துட்டு ஒரு நாள் அன்னதானம் பண்ணுவாங்க.
அவர்கிட்ட
ப்ளீஸ் ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. யாராவது உங்களை முடியாம உங்களால யாராவது பார்த்துட்டு தாத்தா உடம்பு இருக்க பரவாயில்ல, உங்க ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே.
அவருக்கு ஒண்ணு கொடுத்துறேன். அங்க இருக்கிறாரு பாரு ஒருத்தர். அங்க ஒண்ணு கொடுத்துரு.
ஆ
கொடுத்துறியா? நான் கொடுக்கவா?
உட்காந்துருக்காரு தம்பி, பாச்சாருல.
ஆ? தம்பி, நீ கொடுத்துட்டியா? நான் கொடுக்கவா? அங்க உட்காந்துருக்கிறாரு அவரு. அவருக்கு மட்டும்.
அங்க வேற கொடுக்கணும் கொண்டாங்க.
ஒரு நாள் கொடுக்காத.
உங்களுக்கு எப்படி கொடுக்காம இருப்போம்? நீங்க வரலன்னா நான் என்ன பண்றது?
இந்த அவருக்கு மட்டும் கொடு.
அன்னைக்கு தேடுறேன் உங்களை, நீங்க வரவே இல்லை.
இல்லையா, நான் வந்தேன்.
நான் போயிட்டு முக போனா கொடுத்துட்டு அதான் அங்க கொடுத்துட்டீங்களா?
தம்பி சாமி.
அதான் சொன்னேன், நான்
தயிர் வாங்க போனோம்.
தயிரா?
அப்புறம் என்னங்க ஊறுகாவும் இது இல்லாமல் வச்சுருக்கீங்க, கூட்டு இல்லாமல்.
தயிர்லாம் இருக்காது, மோர் தான் தாத்தா இருக்கும், தயிர் கிடையாது. ஒன்லி ரசம்.
இல்லை நேற்று கூட்டு,
பாருங்க, வடை, பாயசம், அப்பளம் எல்லாமே இருக்கு, கூட்டு பொரியல் எல்லாமே இருக்கு.
ஆமாம் கூட்டு இல்லை.
இது ஃபுல்லா இருக்கு பாருங்க.
எங்க அப்புறம் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். இதுக்கு நேற்று வந்து எங்ககிட்ட போட்டோ எடுத்துட்டு போயிருக்காங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், உங்களுக்கு எச்சரிக்கை தான் சொல்கிறது.
சரி சரி வாங்க. சரிங்க சரிங்க. ஐயாவுக்கு வடை இருக்கு, பாயசம் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஏதாவது குறை சொல்றாரு. நண்பர்களே, இப்போ ஒரு 30 பேருக்கு இங்க சாப்பாடு கொடுத்தாச்சு. பாத்தீங்கன்னா அவங்க ஃபேமிலில இருந்து எல்லாருக்கும் 50 பேருக்கும் அன்னதானம் பண்றாங்க வடை பாயசத்தோட. பனங்குடி பாத்தீங்கன்னா அவங்க ஊர் பனங்குடி, தளபதி பிரபாகரன் அந்த அண்ணன் ஞாபகத்தமா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியில எல்லாருக்கும் வடை பாயசத்தோட அன்னதானம் பண்றாங்க நண்பர்களே. இப்ப அங்க ஒரு 30 பேருக்கு கொடுத்தாச்சு நண்பர்களே. இப்ப இந்த பக்கம் போய் கொடுக்க போயிட்டு இருக்கோம். முதியோர்களுக்கு 50 பேருக்கு இன்னைக்கு அன்னதானம் பண்றாங்க. சாதாரண விஷயம் கிடையாது நண்பர்களே. 50 பேருக்கு சாப்பாடு கொடுக்குங்கிறது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. அவங்க ஃபேமிலியில பாத்தீங்கன்னா இன்னைக்கு 50 பேருக்கு அன்னதானம் பண்றாங்க. இப்ப இந்த பாட்டியெல்லாம் பாத்தீங்கன்னா 10 மணிலிருந்து உட்காந்துருப்பாங்க நண்பர்களே. நிஜம்லே அவங்க பசி ஆத்துறது இது வந்து கோடி புண்ணியம் நண்பர்களே. நல்லா இருக்கும் நண்பர்களே நீங்களாம். ஏன்னா இங்க வர பாட்டி தாத்தா எல்லாம் ஒரு ஒரு மூலையில இருந்து நடந்து வந்து பாத்தீங்கன்னா வந்து வாங்கிட்டு போவாங்க. நீங்க வீடியோல மட்டும் தான் பாக்குறீங்க. நான் இவங்க ஒரு ஒரு மூலைக்கு இவங்க வந்து நடந்து இந்த வெயில்ல போறாங்க பாருங்க. இந்த சாப்பாடு வாங்குறதுக்காக 10 மணிக்கே வந்துருவாங்க நண்பர்களே. கன்ஃபார்மா உங்களுக்கு மத்தியான சாப்பாடு இங்க தான். நீங்க என்னைக்காவது ஒரு நாள் அன்னதானம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. பனங்குடி தளபதி பிரபாகர் பாத்தீங்கன்னா அந்த அண்ணா ஞாபகத்தமா அவங்க ஃபேமிலி இன்னைக்கு எல்லாரும் மொத்தம் 50 முதியோர்களுக்கும் வடை பாயசத்தோட சாப்பாடு கொடுக்குறாங்க.
அப்பா சாமி புடவை
ஆத்தா
கல்யாணமா?
போத வரக்கூடாது.
மா
அங்க வாங்க.
இந்த இருமா வர்றேன்.
இருங்கம்மா.
கையில கிட்ட ஆகுது.
எல்லாருக்கும் உண்டுமா? மா, எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டுமா? இந்த வரேன், இங்க வாங்க தா, தரேன் அத்தா, தரேன் தா.
அது புடுங்குதப்பா.
பண்ணு பண்ணு.
யாரு கொடுக்காங்க? போங்க போங்க.
தரமா, எல்லாருக்கும் உண்டுன்ட்டேன். நீ எல்லாம் புடுங்க, ஏன் புடுங்குறீங்க? எல்லாருக்கும் தரமா. உங்களுக்கு யாரம்மா சமைச்சு எடுத்துட்டு வரோம்? தரமா, எல்லாருக்கும் உண்டுமா, எல்லாருக்கும் உண்டுமா, எல்லாருக்கும் உண்டுமா. வரிசையில நின்னுங்கம்மா ப்ளீஸ்மா. காலைல வேணா வரோம் ப்ளீஸ்.
அந்த தம்பி எடுத்தா கொடுக்குறான்.
மா, எடுத்து தரமா ப்ளீஸ்மா.
வாங்குடி வாங்குடி வாங்க.
மா தரமா, இல்லன்னு உங்களுக்கு சொல்லையாமா?
எனக்கு கொடுப்பா.
இங்க வாங்க. ஏன் இருங்கம்மா, தரேன். என்னம்மா இப்படி பண்றீங்க? அம்மா எல்லாருக்கும் இருக்குமா, இருக்குமா, தரமா.